Thaiveedu, April 2025. பொ. கைலாசபதி சிந்தனையில் மனித உணர்வு நிலை பற்றிய ஓர் அறிமுக குறிப்பு. எழுதியவர் நா. நவராஜ், வாசிப்பவர் கீதா சத்யகுமார். பொ. கைலாசபதியும் அவரது தத்துவ பின்னணியும். 19ஆம் நூற்றாண்டின் இறுதிக்காலம். மரபு கல்வியை விடாத பண்பும் ஆங்கில கல்வி கற்று உலகியல் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்ற விருப்பும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருந்த காலம். தெல்லிப்பளை, அளவெட்டி போன்ற பிரபல கிராமங்களில் பெரும் புலவர்களும் மிஷனரிமாரும் இத்தாலிய மறுமலர்ச்சி காலம் போல பழமையையும் புதுமையையும் இணைத்து வளர்த்தனர். இச்சூழலில் அளவெட்டியில் வீரகத்தி பொன்னம்பலம் பார்ப்பதி இணையரின் மூத்த மகனாக 1902 ஜூன் 9ஆம் திகதி பொ. கைலாசபதி பிறந்தார். இவருக்கு ஒரே ஒரு சகோதரர். அவர் பெயர் அருணாசலம். தகப்பனார் விவசாயி, கிராம சங்கம் போன்ற உள்ளூர் நிர்வாக விடயங்களில் ஈடுபட்டார். அயலில் ஒரு சிறிய சைவ மடம் அவர் நிர்வாகத்தில் இருந்தது. அங்கு இந்தியாவில் வேதாரண்யத்தில் இருந்து வந்த சைவ குருமார் குடும்பம் ஒன்று வசித்து வந்தது. தேவாரம் பண்ணுடன் ஒலிக்கும் சூழல். இவர் சிறுவராகவே அச்சூழலில் அதனை பயின்றார். அவருக்கு பன்முறை இயல்பிலேயே கைவந்தது. அதனால் பின்னாளில் பண் பற்றிய புதிய கருத்துக்களை தனது சிந்தனையாக வெளியிட இச்சூழல் அவருக்கு உதவியது. மேற்சுட்டிய சூழலில் இருந்த இவரது இளமை கல்வி அமெரிக்க மிஷன் பாடசாலை, ஞானோதய வித்யாசாலை, அருணோதய கல்லூரி என்று இருந்தது. பின்னர் மல்லாகம் ஆங்கில வித்யாசாலையில் நவீன ஆங்கில கணித கல்வியை தொடங்கினார். அப்பாடசாலையின் அதிபர் வாரணாசி, கல்கத்தா பல்கலைக்கழகங்களில் படித்த மயிலிட்டி சி. சுவாமிநாதன் அங்கு கணிதம் கற்பித்தவர். மற்றும் ரத்தின சபாபதி இவர்களின் தொடர்புகள் சமயம் சார்ந்ததாக அவரின் இறுதி நாள் வரை நீடித்தது. இவ்வுறவு நிலை குருசீடனாக பரிணமித்தது. பொ. கைலாசபதி 1921 ஜூன் லண்டன் பல்கலைக்கழக புகுமுக பரீட்சையிலும் 1923 விஞ்ஞான இடைநிலை பரீட்சையிலும் சித்தி எய்தினார். சித்தி எய்திய பின்னர் மல்லாகத்தில் தான் படித்த பாடசாலையிலேயே ஆசிரியராக பணிபுரிந்தார். அக்காலங்களில் ஆசிரியர் தராதர பத்திர பரீட்சைக்கு வேண்டிய பாடங்களை எடுத்து அப்பரீட்சையை 1927 பூர்த்தி செய்தார். 1927ஆம் ஆண்டில் இருந்து 1930ஆம் ஆண்டு வரை விக்டோரியா கல்லூரியில் சைவ பெரியார் சு. சிவபாத சுந்தரம் அவர்களின் கீழ் கடமையாற்றினார்.
அப்பொழுது அவரை போல் சைவ கல்விமானாகத்தான் வர வேண்டும் என்ற இலட்சியத்தை கொண்டிருந்தார். விக்டோரியா கல்லூரியில் படிப்பித்து வந்த காலத்திலேயே லண்டன் விஞ்ஞானமானி பரீட்சைக்குரிய தூய கணிதம், பிரயோக கணிதம், தர்க்கம் போன்ற பாடங்களை கற்று 1930இல் தேறினார். அடுத்த நாளே இந்து போர்ட் சு ராசரத்தினம் அவர்கள் கேட்டதற்கிணங்க சைவாசிரிய கலாசாலைக்கு சைவ பெரியார் சு சிவபாத சுந்தரம் அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு சி சுவாமிநாதன் அதிபராக இருந்தார். இவர் அவரின் கீழ் உப அதிபராக கடமையேற்றார். சைவாசிரிய கலாசாலையினை சி சுவாமிநாதன், சி கணபதி பிள்ளை, பொ. கைலாசபதி போன்றோர் மூன்று கண்களாக இருந்து வளர்த்தனர். பரமேஸ்வரா கல்லூரியில் இன்டர் சயின்ஸ் பயின்ற போதே இவருக்கு உளவியற் கலாநிதி கு சிவப்பிரகாசம், மா க வே நடராஜா, புலோலி ராமநாத பிள்ளை, அச்சுவேலி மு வைத்திலிங்கம் போன்ற அக்கால கல்விமான்கள் பலருடன் தொடர்புற்றார். திருநெல்வேலி ஈரப்பிலாவடியில் வசித்து வந்த பண்டிதர் சி கணபதி பிள்ளை அவர்களுடனும் நெருங்கிய நட்பு கொண்டவராக காணப்பட்டார். அக்கால கல்விமான்களுள் இவர் நடமாடும் கலைக்களஞ்சியம் என கற்றோர் மத்தியில் அறியப்பட்டார். ஆசிரிய பயிற்சிக்கு எந்த விடயம் பாடவிதானத்தில் வந்தாலும் அவர் அதனை கற்பிக்கும் ஆற்றல் உடையவராக விளங்கினார். கோண்டாவிலில் வசித்த ந. கந்தசாமி ஐயர் புவியியல் பாடம் கற்பிப்பார். மற்றைய பாடங்களுக்கு தான் நேரசூசி போடும் பொழுது பிற விரிவுரையாளர்கள் கற்பிக்க தயங்கும் பாடங்களை தானே முன்வந்து கற்பிப்பார். இதனால் பிற ஆசிரிய கலாசாலைகளில் லண்டன் சென்று கல்வித்துறையில் நிபுணத்துவம் பெற்று வந்தவர்கள் கற்பிக்க இவர் மட்டும் ஊரில் இருந்து கொண்டே அவர்களிலும் பார்க்க சிறப்பாக கற்பித்தார். அதே சமயம் தனது ஆன்மீக தேடலை ஒரு நிமிடமும் ஓய்வின்றி தன் அகத்தே தொடர்ந்தார். அதிபர் சுவாமிநாதரை மல்லாகத்திலும் திருநெல்வேலியிலும் அதிபராக பெற்றதால் தமது சாதனை ஒரு விதமான தடங்களும் இன்றி நிகழ்ந்தது என விதந்து கூறியுள்ளார். அதிபர் சி சுவாமிநாதனும் பொ. கைலாசபதி அவர்களை பற்றி அவர் ஓய்வு பெற்ற போது வெளியிடப்பட்ட சிறுநூலில் ஒரு மெய்ஞானி வருத்தவித்து என குறிப்பிட்டிருப்பதும் இங்கு சுட்டத்தக்கது. இவரது அறிவு பின்புலத்தில் எழுந்த இந்த ஞான வளர்ச்சிக்கு ரத்தின சபாபதி உபாத்தியாயர் 1944 வரை வழங்கிய பங்களிப்பு முக்கியமானது. பொ. கைலாசபதி அவர்கள் உபாத்தியாயரை 1916ஆம் ஆண்டு மல்லாகம் ஆங்கில பாடசாலைக்கு படிக்க போன பொழுது சந்திக்கின்றார். விட்டக்குறை தொட்டக்குறை இருவரையும் சந்திக்க வைத்தது போலும். அன்றிலிருந்து உபாத்தியாயரது மெய்ப்பொருள் ஆராய்ச்சி வாழ்க்கையையும் வழிகாட்டலும் பொ. கைலாசபதிக்கு உறுதுணையாக 1945 வரை உபாத்தியாயர் இறக்கும் வரை இருந்தது. இக்காலங்களில் சனி ஞாயிறுகளில் உபாத்தியாயரை ஒழுங்காக சந்தித்து பேசும் வழக்கம் இவரிடத்தில் இருந்தது.
அவ்வாறு பேசும் காலங்களில் ஒருபோது நீர் MSc பரீட்சைக்கு படிக்கவில்லையா என உபாத்தியாயர் கேட்டார். அந்த கேள்வி இவருக்கு மனவேதனையை உண்டாக்கியது. மெய்ப்பொருளை காண்பதே கல்வி என்ற தனது அடிப்படையை உபாத்தியாயர் விளங்காமல் விட்டாரோ என நினைத்து மெய்யறிவிற்கான தேட்டத்தை தீவிரமாக்கினார். 1933 தொடக்கம் 1934 ஆண்டளவில் பொ. கைலாசபதியின் மனநிலையில் சில மாற்றங்கள், புதிய அனுபவங்கள் காணப்பட்டன. உபாத்தியாயருடன் சம்பாஷித்துக் கொண்டிருக்கும் போது இவருடன் இது பற்றி பேசலாம் என்ற எண்ணம் வர தான் அகக்காட்சியின் மூலம் உணர்ந்த தமிழ் சைவம் சார்ந்த கருத்துக்களை அவருடன் பகிர்ந்து கொண்டார். அவற்றை கேட்ட உபாத்தியாயர், இப்படி தமிழை ஆராய்ந்தவர் உங்கே ஒருவருமில்லை, நீர் சொல்வதை அப்படியே நான் ஒத்துக்கொள்கிறேன், ஆனால் உது உங்கே ஒருவருக்கும் விளங்காது என குறிப்பிட்டார். பொ. கைலாசபதியின் கருத்துகளையும் சிந்தனைகளையும் விளங்கிக் கொண்டு அவை பற்றிய தாம் சிந்தித்து தேர்ந்த முடிவுகளையும் அவருக்கு தெரிவிக்கும் ஒருவராக உபாத்தியாயர் இருந்தார். அவரது மறைவிற்கு பின்னர் பொ. கைலாசபதி தன் ஞான பயணத்தை தனித்து நின்றே நடத்தினார். முன்னரே 1942 அளவில் நூல்களை படித்தல், பத்திரிகை வாசித்தல் அனைத்தையும் விட்டுவிட்டார். வகுப்பில் பாடங்களை படிப்பிப்பார். வீட்டிலும் வெளியிலும் யாராவது ஏதாவது கேட்டால் விடை சொல்ல வேண்டியிருந்தால் மட்டும் ரத்தின சுருக்கமாக பேசுவார். இல்லையேல் பேச்சே வராது. மௌன தவமுனிவராகவே வாழ்ந்து வந்தார். யதார்த்த உலகில் உலகியல் வாழ்வில் அவர் ஈடுபட்டிருந்தாலும் அவரது சிந்தனைகள் வேறு ஒரு தளத்திலேயே இருந்து வந்தன. இது பற்றி பண்டிதமணி அவர்கள் கூறும்போது, தான் காலை நடையை முடித்து வேப்பங்குச்சியில் பல் துலக்கியபடி கலாசாலை வீதி முடக்கில் வரும்போது பொ. கைலாசபதி அவர்கள் அளவெட்டியிலிருந்து புகை வண்டியில் வந்து கொக்குவில் புகை வண்டி நிலையத்தில் இறங்கி நடந்து அந்த முடக்கிற்கு வருவார். இது வழமையாக நிகழும் சம்பவம். ஒரு நாள் திடீரென இப்பொழுதுதான் டகாரத்தின் மூலம் தெரிகின்றது என கூறினார். தான் அப்பொழுது இவர் கூற்றை விளங்காமல் இவருக்கு மூளை பிசகு ஏற்பட்டு விட்டதாக நினைத்தாராம். அப்பொழுது பண்டிதமணி அவர்கள் சித்தியாரில் ஆராதாரத்திற்குரிய அட்சரங்களின் அதிதேவதைகளும் ட பற்றி விபரம் அநாகதத்தில் வர்ணிக்கப்பட்டாலும் அது பற்றி ஆழமாக சிந்திக்காது இருந்தார். இத்தகைய கருத்து நிலைக்கு உட்பட்டிருந்த பண்டிதமணி அவர்கள் பின்னாளில் தனது உறவினர் தம்பையாவிற்கு திருவருட்பயன் சிரேஷ்ட பாடசாலை தராதர பத்திர பரீட்சைக்கு படிப்பிக்க வேண்டி வந்தபோது அப்பொழுது தன் அறிவுக்கு எட்டியவாறு ஓர் உரையும் எழுதினார். தன் சந்தேகங்களை கேட்க பொ. கைலாசபதியிடம் போனார். இவ்வாறு சமய ஆர்வம் முளை கொண்ட நிலையில் அரசியல் இலக்கிய போராட்டங்களில் தோல்வியுற்று சமயத்தில் தஞ்சம் புக நினைத்து ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் ஆசிரியர் அறையில் சாய்மனை கதிரையில் சாய்ந்திருக்கும் பொ. கைலாசபதியிடம் நல்வாக்குகள் கேட்க கொப்பியுடன் அமர்ந்தார். இது பற்றி பண்டிதமணி அவர்கள் அவர் எதையோ பார்த்து சொல்வது போல சொல்லிக் கொண்டு போகிறார்.
அவர் சொல்லியவற்றில் அநேகமானவை எனக்கு விளங்கவில்லை. அவை எந்த நூலிலும் இல்லாதவை. ஆனால் நூல்களின் கருத்துக்கு முரணானவை அல்ல. எனக்கு விளங்கிய சிலவற்றை குறிப்பெடுத்தேன். அவற்றில் சில கருத்துக்களைத்தான் பேசியும் எழுதியும் பார்க்கிறேன் என குறிப்பிட்டிருப்பது இவ்விடத்தில் சிந்திக்கத்தக்கதாகும். பண்டிதமணி அவர்கள் பொ. கைலாசபதியின் சிந்தனைகளை உடனுக்குடன் கேட்டு எழுதிய போது தான் எழுதிய திகதி, தம் எண்ணங்கள் போன்றவற்றை தனித்தனியே பக்கம் போடப்பட்டு அச்சில் இலகுவாக வெளிப்படுத்தக்கூடிய முறையில் பதிவு செய்தார். பெரியவர் ஒருவரின் சிந்தனைகளை அருகிருந்து கேட்டு உடனுக்குடனே பதிவு செய்வது என்பது இதுவரை வந்த எந்த ஒரு சமய சாஸ்திர நூலிலும் காண முடியாத ஒன்றாகும். ஆல்டஸ் ஹக்ஸ்லி மகேந்திரநாத குப்தா எழுதி வைத்த ராமகிருஷ்ணரின் சுவிசேஷங்கள் என்ற நூலின் பதிப்பின் முன்னுரையில் இதுவரையில் உலகில் எந்த ஒரு சமய ஸ்தாபகரின் வாக்கும் அன்றன்றாடம் எழுதி வைக்கப்படவில்லை. ஆனால் ராமகிருஷ்ணருடைய சுவிசேஷம் மட்டும் அப்படி எழுதப்பட்டது என குறிப்பிடுகின்றார். ஆனால் மா என்ற சீடர் தான் படிப்பித்த கல்லூரியில் விடுதி காப்பாளராக இருந்து கொண்டு தன் மனதில் பதிந்த ராமகிருஷ்ணரின் சுவிசேஷங்களை வங்காள மொழியில் நினைவு வரும் போதெல்லாம் பதிந்தார். விவேகானந்தர் வரும்போது சில பகுதிகளை காட்டினார். அவர் நன்றாயிருக்கின்றது, தொடர்ந்து எழுது என்று சொன்னார். அவருக்கு பின் 1930 வரையில் சாரதாதேவி அம்மையாரிடம் சில பகுதிகளை காட்டி அபிப்பிராயங்களையும் பெற்றுள்ளார். இதன் பின்னரே அது ஆங்கிலத்தில் 1942 ஆல்டஸ் ஹக்ஸ்லியின் முகவுரையுடன் வெளிவந்தது. அதே விடயம் ராமகிருஷ்ணர் புதிய இந்தியாவின் தீர்க்கதரிசி என்ற தலைப்பில் சுவாமி நிகிலானந்தாவால் சுருக்கப்பட்டு நியூயார்க்கிலும் லண்டனிலும் அதே அல்டஸ் ஹக்ஸ்லியின் முன்னுரையுடன் வெளிவந்தது. இவற்றில் அல்டஸ் ஹக்ஸ்லி குறிப்பிட்டிருக்கும் முன்னர் சுட்டிய இதுவரையில் உலகில் எந்த ஒரு சமய ஸ்தாபகரின் வாக்கும் அன்றன்றாடம் எழுதி வைக்கப்படவில்லை, ஆனால் ராமகிருஷ்ணருடைய சுவிசேஷம் மட்டும் அப்படி எழுதப்பட்டது என்ற கூற்று அன்றன்றே எழுதி வைக்கப்பட்டு வெளியிடப்பட்ட பொ. கைலாசபதியின் சிந்தனைகளை கொண்ட 700 பக்க நூலுக்கே பொருந்துவதாக இருக்கின்றது. பொ. கைலாசபதி அவர்கள் தமது சிந்தனைகளை கேட்பவரின் தகுதியை அறிந்தே எடுத்து கூறினார். சொல் விந்தின் அம்சமானது, அதை வீண் செய்யக்கூடாது, பயன் செய்யக்கூடிய இடத்தில்தான் சொல்ல வேண்டும் என்ற கருத்தினை அவர் வலியுறுத்தினார். தன்னை நாடி வந்த பண்டிதமணி கணபதி பிள்ளை, பரநிருபசிங்கம், சின்னத்தம்பி, ஆ. சபாரத்தினம், அராலியூர் துரைரத்தினம் போன்ற குறிப்பிட்ட சிலருக்கு தமது சிந்தனைகளை வெளிப்படுத்தினார். மேற்குறிப்பிட்ட அடிப்படைகளில் இருந்த நோக்குகின்ற போது பொ. கைலாசபதி அவர்கள் கிழக்கு மேற்கு என்ற இரு சிந்தனை பின்னணியையும் கொண்டவராக இருப்பினும் அவரது சிந்தனையின் அடிப்படை கீழே தேசம் சார்ந்து மெய்ப்பொருளை காண்பதை அடிப்படையாக கொண்டே கட்டியெழுப்பப்பட்டுள்ளது.
இவரது இந்த சிந்தனைகள் பண்டிதமணி கணபதி பிள்ளை, ச. பரநிருபசிங்கம் போன்றவர்களால் அன்றன்று எழுத்து வடிவில் பதியப்பட்டு தத்துவ கோட்பாடுகளாக வெளிப்படுத்தப்பட்டன. குறிப்பாக ச. பரநிருபசிங்கம் அவர்கள் இச்சிந்தனைகளின் தத்துவ உருவாக்கத்திற்கு மிகுந்த பங்களிப்பை செய்துள்ளார். பொ. கைலாசபதியினுடைய தத்துவத்தினை நோக்குகின்ற போது அது அவரது அகக்காட்சியின் வளர்ச்சி நிலைகளை அடிப்படையாக கொண்டே வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. தனது வாழ்நாளில் உள்நோக்கிய தேடலினால் அவர் அடைந்த மாற்றங்களுக்கு அமைய அந்நிலைகளில் அவர் கண்ட காட்சியாக அவை கட்டமைக்கப்பட்டுள்ளன. விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்க முடியாத தனிமனித ஆன்மீக அனுபவ நிலையிலிருந்து இது தோற்றம் பெறுகின்றது. பெரும்பாலும் இத்தத்துவத்திற்கு ஆப்த வாக்கியங்களையே சான்றாக காட்ட முடிகின்றது. எனினும் ஒரு நிலைக்கு பின்னர் அதற்கான ஆப்த வாக்கிய சான்றுகள் கூட இல்லை என்ற ஒரு நிலைக்கு எம்மை அது இட்டுச் செல்கின்றது. மேலைத்தேயத்தை பொறுத்தவரையில் இவ்வாறான சிந்தனைகளின் தோற்றங்கள் அங்கும் பரிசீலிக்கப்பட்டுள்ளன. கால் ஜூங் போன்றவர்கள் இது தொடர்பான ஆராய்ச்சிகளில் இறங்கியுள்ளமையை நாம் கண்டு கொள்ளலாம். கைலாசபதி பற்றிய இந்த அடிப்படைகளை புரிந்து கொண்டு அவர் தம் சிந்தனையில் குறிப்பிட்டுள்ள மனித உணர்வு நிலை பற்றிய கருத்துக்களை சுருக்கமாக நோக்குவோம். கைலாசபதியின் உணர்வு நிலை பற்றிய கருத்துக்களை உள்வாங்கி மேனாட்டு உளவியலாளர் விழிப்பு நிலை, கனவு நிலை பற்றி அதிகம் ஆய்வுகளை நடத்தியுள்ளனர். உளவியலாளர் மேல்மனம், அடிமனம் என்ற பிரிவுகள் பற்றி குறிப்பிடுகின்றனர். அவர்களுடைய ஆய்வுகள் சமூகத்தில் காணப்படும் உளவியற் பிரச்சனைகளில் இருந்து தனி மனிதரை விடுவிப்பதற்கு செயல்முறையில் சில பயன்களை தருவதால் பெரிதும் பாராட்டப்படுகின்றன. ஆனால் சமீப காலத்து புதிய சிந்தனையாளர்கள் விஞ்ஞான முறையில் மனதின் செயற்பாடுகளை ஆராய்வதும் பரிசோதனை கூட முறைகளை பின்பற்றி மனத்தை ஒரு சடப்பொருள் போல நோக்கி முடிவுகளை எடுப்பதும் சரியோ என்று மீளாய்வு செய்கிறார்கள். மனித உணர்வு நிலை பற்றிய எண்ணக்கரு புதிய பௌதீக இயல் வழியில் மாறுதல்களை அவாவி நிற்கிறது. சடப்பொருள்கள் பற்றிய கொள்கைகளை வகுக்கும் போது உணர்வின் வெவ்வேறு நிலைகள் பற்றிய கருத்துகளையும் உட்கொண்டே ஒன்றிணைந்த நோக்குடன் வகுக்க வேண்டும் என்ற எண்ணம் புதிய விஞ்ஞான சிந்தனையில் இடம்பெற்றுள்ளது. வில்லியம் ஜேம்ஸ் மிகப்பெரிய அமெரிக்க உளவியலாளர், முதலாவது அமெரிக்க உளவியல் ஆய்வுக்கூட ஸ்தாபகர். உளவியலை மெய்யியலின் ஒரு கிளை என்ற இடத்தினின்றும் பிரித்தெடுத்து ஆய்வுக்கூட விஞ்ஞானம் ஆக்கியவர். ஆயினும் அவர் மனமும் உடலும் ஒன்றின் மீது ஒன்று தாக்கம் புரிகின்றன, ஒன்றில் மற்றது தங்கி இருக்கின்றன என்பதை இடைவிடாது வலியுறுத்தியவர். உணர்வு கான்சியஸ்னஸ் என்பது ஒவ்வொருவரிடத்தும் தனிப்பட்டதாய் ஒன்றிணைந்ததாய் தொடர்ச்சியாய் இருப்பது என்றார். கருத்துகள் தொடர்புபட்டு இருப்பதன் விதிமுறைகளை நோக்கினால் போதாது. இவை சிந்தனை நதி இடைவிடாது ஓடிக்கொண்டிருக்கும் போது, சூழலின் சவால்களை மனிதர் எதிர்நோக்கும் போது தோன்றும் சிறு சிறு மூலகங்களே என வற்புறுத்தினார்.
1890இல் அவரது மாபெரும் நூலான உளவியற் தத்துவங்கள் வெளிவந்தது. மனித உளம், சைக், உயிர் பற்றிய புதுமையான கருத்துக்கள் அதில் வெளியாயின. அது ஒரு உயர் மாண்புடை நூலாயிற்று. பின் அவர் மெய்யியல், மறைபொருள் பிரச்சனைகளில் நாட்டம் கொண்டார். அபூர்வமான உணர்வு நிலைகள், அவஸ்தைகள், சமய அனுபவங்கள் பற்றி ஆராய்ந்தார். சமய அனுபவங்களின் பல வகை என்ற நூல் பிரசுரமானது. அதில் அவர் கூறுகிறார், நமது விழிப்பு நிலை சாக்கிர பகுத்தறிவு உணர்வு என அழைப்பது ஒரு சிறப்பு வகை உணர்வு நிலை மட்டுமே. அதை சுற்றி அதிலிருந்து மெல்லிய மென்தகட்டினால் பிரிக்கப்பட்ட பலவேறு உணர்வு நிலைகளின் மூலவேர்கள் வெளியே தெரியாமல் கிடக்கின்றன. அவை இருக்கின்றனவோ என்று கூட தெரியாமல் நாம் வாழ்வு நடத்துகின்றோம். சரியான தூண்டுதலை தரும் ஒரு மெல்லிய தொடுகையுடன் அவை விறகில் தீ போல உள்ளிருந்து கனன்று எழுந்து வெளிப்படும், தம் முழு வடிவத்தையும் புலப்படுத்தும். இவைகளை புறக்கணித்துவிட்டு அண்டத்தின் அளப்பரும் தன்மையை விளக்க முடியாது. அவற்றை எப்படி தேடி அடைவது, வெளிப்படுத்துவது என்பதே எமது பிரச்சனை. யதார்த்த நிலையை சித்தரிக்கும் எமது முயற்சிகளை அவை தடுக்கின்றன. மிகச் சமீபகால உளவியல் ஆய்வில் ஜேம்ஸின் இந்த அம்சம்தான் மிக பலமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நரம்பியல் விஞ்ஞானிகள் உணர்வு என்பது உயிரியற் பரிணாமத்தின் ஒரு காலகட்டத்தில் மூளை நரம்பு தொடர்பான சட ரசாயன மாற்றங்கள் காரணமாக தோன்றுவது என்கின்றனர். மனம்சார் மூளை என்ற நூலில் எடல் மன்னும் மவுண்ட் காசிலும் 1978இல் இதனை விளக்கியுள்ளனர். ஆனால் கடந்த 15 ஆண்டுகளின் மூளையின் ரசாயன செயற்பாடுகள், காணில் சுரப்பியல் ஆகிய துறைகளில் அதிவேக முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. பழைய யாந்திரிக விளக்கங்கள் போதாது, உளவியல் புதிய பாதையில் செல்வது அவசியம் என்ற கருத்து வலியுறுகின்றது. உலகின் பெரும்பாலான அனுபூதி நெறி மரபுகள் முன்வைக்கும் உணர்வு நிலை பற்றிய கொள்கை இப்போது பௌதீகவியலர், உளவியலர், சமூக விஞ்ஞானிகள் போன்ற பல தரப்பினராலும் பேசப்படுகிறது. இந்த மரபு வழி சிந்தனையில் உணர்வு என்பது சடப்பொருள் அல்லாதது, உருவமற்றது, உள்ளடக்கம் இது என காட்ட முடியாதது. அது தூய உணர்வு, இறுதி உண்மை இப்படிப்பட்டது போன்ற வர்ணனைகள் மூலம் அறியப்படுகின்றது. இதனை தெய்வீக சக்தியுடன் தொடர்பு படுத்தியே பல ஆன்மீக மரபுகள் பேசுகின்றன. பிரபஞ்சம் அனைத்தையும் ஊடுருவி இந்த உணர்வு உள்ளது. அதன் சாரமும் சத்தும் இதுவே. ஒவ்வொரு சிறிய பொருளினுள்ளும் இதுவே இருக்கிறது. சடப்பொருள்களும் உயிரினங்களும் எல்லாமே இந்த அகண்ட பரிபூரண உணர்வின் கோலங்களே. அனுபூதிமான்கள் உணர்வு நிலை அசாதாரண விழிப்பு நிலை முறையில் யதார்த்தத்தை, உண்மையை அனுபவித்து அறியப்படுவது என்கிறார்கள். இதனை தியானம், மனத்தை ஒருமைப்படுத்தல், சிந்தித்தல் போன்ற அக முயற்சிகளாலேயே அரிதில் அடையலாம்.
ஆக்கத்திறன் கலைத்திறன் மூலமும் இந்த ஏகாக்கிர சித்த நிலை எய்தலாம் என்றும் அழகியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இவ்வகையான அசாதாரண அனுபவங்களை நவீன உளவியலாளர் ஆள் சாராத அதீத அனுபவம் என்கின்றனர். தனி மனித மனம் தனது குறுகிய எல்லைகளை கடந்து அப்பால் சென்று கூட்டு மனத்தை சமூகத்தின் கூட்டு சிந்தனை தாண்டி பிரபஞ்ச மனத்துடன் பொருந்தி அறிகிறது என்கின்றனர். இப்போதைய விஞ்ஞான சட்டகத்துக்குள் அடங்காதது. ஆகையால் நவீன விஞ்ஞானம் இந்த அனுபூதிமான்களின் உணர்வு பற்றி விளக்கங்களை தம் முடிந்த முடிவை கூற இயலாது இருக்கின்றது. கிழக்கு தேசங்களின் அனுபூதி நெறிகளில் உணர்வு நிலை பற்றிய கருத்துகள் வெறும் அறிமுறை சார்ந்த கொள்கைகளாய் நின்று நிலவவில்லை. செயல்முறை சார்ந்த அறியாமையிலிருந்து விடுதலை பெறும் வழிகளாய் தனிமனித உணர்வை உருமாற்றம் செய்து புதுமைப்படுத்துவனவாய் இருக்கின்றன. வேதாந்தம், யோகம், பௌத்தம், சீனத்தாவோயிசம் போன்றவை வெறும் சமயங்களாயோ மெய்யியல்களாயோ இல்லாமல் உளமருத்துவ நூல்கள் போல தோன்றுகின்றன என்கிறார் பிரபல சிந்தனையாளரும் பௌதீகவியல் அறிஞருமான கப்ரா. இந்த பின்புலத்தில் உணர்வு நிலை பற்றிய அளவெட்டி பொ. கைலாசபதி அவர்களின் கருத்துக்களை நோக்குவோம். அவர் கணித தர்க்க பாடங்கள் கற்று லண்டன் BSc பட்டம் பெற்றவர். திருநெல்வேலி சைவாசிரிய கலாசாலையில் சுமார் 30 ஆண்டுகள் 1000 ஆசிரியர்களை உருவாக்கியவர். சமகால அறிஞரால் நடமாடும் கலைக்களஞ்சியம் என போற்றப்பட்டவர். அனுபூதிமான் ஒருவரின் தொடர்பால் ஞானப்பயிர் வளர்த்து கொண்டவர். மௌனத்தவ முனிவர் என்று புகழப்பட்டவர். இல்லறத்தில் இருந்து உலகிய சூழலை எதிர்கொண்டும் தன் அறிவு தேடலை இடைவிடாது நடத்தி வந்தார். உலக ஓட்டங்களில் அள்ளுப்படாது கருமமே கண்ணாயிருந்தார். பிறருக்கு உபதேசம் பண்ணுவது நம் வேலையல்ல, நாம் பிறந்ததன் பயனை அடைய வேண்டும் என்ற கருத்தில் அசைக்க முடியாது நின்றார். அதனால் பேர் புகழுக்காக சமயப்பணி, சமூக சேவை என்று வேடம் போடுபவர்களின் குறைபாட்டுக்கும் ஆளானார். ஆனால் அவர் சாதனைகளோ மிக பெரிது. அதனை அறிந்தவர்களோ ஓரிருவர்தான். 30 ஆண்டுகள் உளவியல் கற்பித்த அவர் உட்கருவிகளாகிய அகங்காரம், புத்தி, மனம் போன்றவற்றின் வளர்ச்சியை படிமுறை கிரமமாக வகுத்தார். அகங்காரம் 8 படிகளிலும், புத்தி 24 தளங்களிலும், மனம் 25 நிலைகளிலும் உயர்நிலை உருவதைக் கண்டு கணித்தார். சோக்ரட்டிஸ், பிளேட்டோ, ஹெகல், காண்ட் போன்றவர்களின் கருத்துகளுடன் இந்திய தொன்மையான சிந்தனையாளரின் கருத்துகளையும் ஒப்பிட்டு பார்த்தார். அவர்கள் சிறிதும் எட்டாத நிலைகளை நம்மவர் அடைந்தனர் என மதிப்பீடு செய்தார். பண்டிதமணி சி. கணபதி பிள்ளை தொகுத்து எழுதி வைத்த அவருடைய சிந்தனைகள் 1941 முதல் 1945 வரை பதிவு செய்யப்பட்டவை. யாழ் பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்ட பெருநூலில் உள்ளன.
1994 அதில் உணர்வு அவஸ்தை பற்றி தொடக்கத்திலேயே வருகிறது. ஒருவன் தன் புனித வாழ்க்கையாலும் தீவிர முயற்சியாலும் மதிக்கத்தக்க உணர்வு நிலைகளை அடையலாம். ஆனால் வாழ்க்கை புனிதமும் ஞானமும் பெரியவை. நல்ல உயர் அவஸ்தை அடைந்தவன் அற்ப நோக்கங்களுக்கும் அறியாமையால் ஏற்படும் கீழ் இறக்கத்திற்கும் இடம் அளிப்பானேயானால் அவனுடைய உணர்வின் உயர்வு எவ்வித பயனையும் அளிக்காது. உணர்வு நிலைகளின் வேறுபாடு நம் நூல்களில் பேசப்பட்டுள்ளது. மெய்கண்டார் சிவஞான போதம் 4ஆம் சூத்திரத்தில் அந்த கரணங்கள் உட்கருவிகள் பற்றி குறிப்பிட்டு ஆன்மா 5 அவத்தைத்து என்கின்றார். 1 சாக்கிரம், நாம் சாதாரணமாக அனுபவிக்கும் விழிப்பு நிலை. 2 சொப்பனம், கனவு நிலை. 3 சுளுத்தி, ஆழ்ந்த உறக்க நிலை என்று கூறுகின்றனர். ஆனால் அதில் புலன்கள் வழியே அறிவை பெறாவிட்டாலும் உயிர் தீவிரமாக உணரும் தன்மை உடையதாயிருக்கிறது. 4 துரியம், 5 துரியாதீதம் என்ற 5 அவஸ்தை உணர்வு நிலைகள் உண்டு என்று சைவ சித்தாந்த நூல்கள் கூறுகின்றன. திருமூலர் திருமந்திரத்தில் இந்த ஐந்தும் சாக்கிரத்தில் சாக்கிரம் முதலிய 5 ஐந்தாகி வருகின்ற 25 நிலை வர்ணிக்கப்படுகிறது. பொ. கைலாசபதி அவர்கள் அவற்றை மேலும் உட்பிரிவுகளாக்கி 5 தர 5 தர 5 தர 5 சமன் 625 அவஸ்தைகள் உளதாகலாம் என்கின்றார். பிருகதாரண்ய உபநிடதத்தில் நிஷ்டாபரர் மாடு அவிழ்த்து போகலாம் என்ற விதேக நாட்டு அரசர் ஜனகர் சொன்ன கதை வருகிறது. ஜனகர் சாக்கிராதீதத்தை அடைந்தவர் என்றும் அவர் நிஷ்டாபரர் என குறிப்பிடுவது சொப்பனாதீதம், சுளுப்தி அதீதம் என்ற உயர்நிலையை அடைந்தவர்களையே என்றும் கைலாசபதி கருதுகிறார். 1941 அவர் கூறிய கருத்து, நின்மல துரியாதீதம் வேறு, சாக்கிராதீதம் வேறு. அதீத நோக்கு 5 வகை, அதில் முதலாவது சாக்கிராதீதம். ஜனகர் இந்நிலையினர் ஆகலாம். சொப்பன சுளுத்தி அதீதங்கள் 2ஆம் 3ஆம் படிகள். நிஷ்டாபரர் இப்படியில் உள்ளவர் ஆகலாம். சிவஞான சித்தியாரில் செய்யுள் 237 சாக்கிராதீதத்தை புரிந்தவர்கள் உலகில் சர்வசங்க நிவர்த்தி செய்த போதனர்கள் என்று பேசப்படுகிறது. இதற்கு முந்திய செய்யுளுக்கு சிவஞான முனிவர் எழுதிய உரையில் கருவி கரணங்களோடும் தொழிற்பட்டு நிற்பதாகிய சகல சாக்கிரத்தில் தானே கருவி கரணங்கள் ஒன்றோடும் கூடாது, தொழில் இறந்து நிற்கும் நிர்மல துரியாதீத நிலை கைகூடும்படி முயல்வர் என்கின்றார். இக்காலத்திலும் நம்மை போல வாழ்ந்த ஒருவர் இது போன்ற அனுபவங்களை பெற்றார், உணர்வு நிலையில் உயர்ந்தார். இவரது கருத்துகள் நுட்பமாகவும் ஆழமாகவும் கீழைத்தேய அடிப்படைகளை ஏற்று அதன் மீது மேலைத்தேய தத்துவார்த்த பார்வைகளையும் இணைத்து ஒரு புதிய தத்துவார்த்த முயற்சியாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதில் விளங்கியது போக விளக்க முடியாதவை பல என்று அவருடன் இருந்து தொகுத்தவர்கள் குறிப்பிடுகின்றனர். நாமும் அதற்குள் நுழைந்து பார்க்கலாமே.
குறிப்பு: இக்கட்டுரை அறிஞர் ஆ. சபாரத்தினம் அவர்களுடன் உரையாடி பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையிலிருந்து கட்டுரை ஆசிரியரால் எழுதப்பட்டுள்ளது. நன்றி.